படிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அது பிராமணர்கள் மட்டும்தான் சொந்தமானது, நமக்கெல்லாம் கல்வி கிடையாது. இந்த மாதம் மட்டும் நாலு பெண் குழந்தைகள் இறந்திருக்காங்க. நீட் எக்ஸாம் படிக்க முடியாம, அந்த தேர்வு அட்டன் பண்ண முடியாம. பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு தேர்வு, பதினொன்னாம் வகுப்புல ஒரு தேர்வு, பன்னெண்டாம் வகுப்புல ஒரு தேர்வு, அதை முடிச்சிட்டு ஒரு டிகிரி, ஒரு பிஏவா இருக்கட்டும், பிஎஸ்சியா இருக்கட்டும், எம்ஏவா இருக்கட்டும், எதுக்காவது ஒரு டிகிரிக்கு உள்ள நுழையும் போது அதுக்கு என்ட்ரன்ஸ்ல ஒரு தேர்வு. நாம ரெண்டாயிரம் வருஷமா நம்ம கிட்ட எந்த விதமான அதிகாரமும் இல்லாம இருந்தோம். வக்போர்டு சட்டத்தை திருத்த கொண்டு வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் புடுங்க வந்துட்டான். அடுத்த ஒரு தீர்மானம் கொண்டு வருவான், கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் புடுங்க போறான். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பு இந்த முகவரி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நாங்க வேற ஒண்ணு உங்கள்கிட்ட கேட்க போறது, இந்த சேனல் உங்களுக்காக தொடங்கப்பட்டது. உங்களுக்கு சில நாட்டு நடப்புகளை சொல்லி ஒரு புரிதலுக்காக ஏற்பாடு பண்ணப்பட்ட சேனல். இன்னும் போக போக அதனுடைய வளர்ச்சி உங்கள் மூலமா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புறேன். அதனால இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப நாம பார்க்க போறது கல்வி ஏன் நமக்கு தேவை, கல்வி ஏன் மறுக்கப்படுகிறது, இதுதான் முக்கியமான கேள்வி. நமக்கு தொடர்ந்து கல்வி மறுக்கப்படுகிறது, அது நமக்கு புரியுதா? ஏன் கல்வி மறுக்கப்படுகிறது? கடந்த ரெண்டாயிரம் வருஷமா நம்ம முன்னோர்கள் யாருமே படிக்கல. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் படிச்சிருந்தாங்க. ஓப்பனாவே பிராமணர்கள் மட்டுமே படிச்சிருந்தாங்க. மற்றவர்கள் எல்லோருக்கும் கல்வி மறுக்கப்பட்டு வந்தது, கல்வியே கிடையாது. இது நம்ம இந்த மகாபாரதத்துல ஏகலைவன் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் will வித்தியை கத்துக்கணுன்றதுக்காக துரோணாச்சாரியர்கிட்ட ஏகலைவன் போய் நிற்பான். அப்படி நிற்கும் போது, நீ மூன்றாம் தர சாதி, நான்காம் தர சாதி, அதனால உனக்கு கல்வி கற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது. அதுவும் குறிப்பாக இந்த துரோணாச்சாரி மாறி இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் உனக்கு கற்றுக் கொடுக்கப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டார். அதுக்கு அடுத்தது ஏகலைவன் துரோணாச்சாரியர் உருவத்தை மனதுக்குள் ஏந்திக்கிட்டு அவர் நமக்கு பயிற்சி சொல்லி கொடுக்கும் மாதிரியே சொல்லி கொடுத்து, அவர் நமக்கு பயிற்சி சொல்லிக் கொடுப்பதாவே நினைத்து கொண்டு அவராகவே தன்னிச்சையாகவே தன் திறமையின் மூலம் தன்னுடைய ஆற்றலின் மூலம் அந்த பயிற்சியை பிரமாதமாக கற்றுக்கொண்டார். அப்படி கற்றுக்கொள்ளும் போது ஒரு நாள் ஏகலைவனுடைய வில் வித்தையை துரோணாச்சாரியர் நேரடியாக பார்த்து விட்டார். இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நீங்கள் தான் எனக்கு ஆசிரியர், நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகலைவன் பதில் சொல்றார், நான் தான் உனக்கு சொல்லியே கொடுக்கலையே, உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு மறுத்துட்டேனே. இல்ல இல்ல, நான் உங்களை ஆசிரியராக மனதில் வைத்து உங்களை வணங்கி நான் இந்த பயிற்சியை நான் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி சொல்லும் போது துரோணாச்சாரியருக்கு ஒரு பெரிய ஷாக். இது என்னடா இது, இப்படி எல்லாம் முடியுமா? மிக திறமையா, நம்மளை விட திறமையா வில்வித்தைய பயிற்சி எடுத்திருக்கிறானே, இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரே ஆச்சரியம். அப்ப துரோணாச்சாரியார் கேட்கிறார், ஒரு குருவுக்கு என்ன குருவா நினைச்சு நீ அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு இல்ல, ஒரு குருவுக்கு நீ ஏதாவது செய்யணுமா இல்லையா? அப்படியே உடனே ஏகலைவன் குருவனுடைய காலில் விழுந்து வணங்கி, உங்களுக்கு என்ன வேணும், என்னுடைய குரு தட்சிணையாக உன்னிடம் உங்களுக்கு என்ன வேணும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்றாரு துரோணாச்சாரியார், உன்னுடைய கட்டை விரலை கொடு அப்படின்றார். ஏன் கட்டை விரலை கேட்கிறாரு? கட்டை விரலை கொண்டுதான் ஒருவன் வில் வித்தையை சிறப்பாக அம்பு எய்த முடியும். அப்ப அவன் கற்றுக்கொண்டாலும் அதை அவன் பயன்படுத்தக்கூடாது, அவன் அர்ஜுனனை தோற்கடித்து விடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக கட்டை விரலை கேட்கிறான். வரலாறுல ஒரு சாதாரணமானவன் படித்தால் என்ன ஆகும் என்பதை உங்களுக்கு மகாபாரதம் சொல்லி கொடுத்திருக்கிறது. அங்க இருந்து படிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அது பிராமணர்கள் மட்டும்தான் சொந்தமானது, நமக்கெல்லாம் கல்வி கிடையாது, மறுக்கப்பட்டே வந்தது. ஓராண்டு ஈராண்டு அல்ல, கடந்த ரெண்டாயிரம் வருஷமா பிரிட்டிஷ்காரன் காலகட்டத்துல பள்ளிக்கூடம் அப்படி திறந்து அங்கங்க சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க, படிச்சாங்க. ராஜகோபால ஆச்சாரியார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா வந்தார். இருக்கிற பள்ளிக்கூடத்தை பூரா மூடினார். ஏன் மூடினாருன்னா ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்தார் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த குலக்கல்வி திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தச்சன் வேலையை அவருடைய மகன் செய்யணும், செருப்பு தைக்கிற மகன் செருப்பு தைக்க போகணும், துணி துவைக்கிற மகன் துணி துவைக்க போகணும், பார்பர் கடை வச்சிருக்கிற மகன் பார்பர் தொழில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அதை எதிர்த்து தந்தை பெரியார் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கட்டமைத்தார். இந்த குலக்கல்வி திட்டம் ஒழிஞ்சது. ராஜாஜியும் பதவியை துறந்தார். அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டு முதலமைச்சராக காமராஜர் வந்தார். அவர் இருந்த ஒன்பது ஆண்டுகள்ல பெரியாரினுடைய ஆலோசனையின்படி ஆரம்ப பள்ளிகள் முழுக்க திறக்கப்பட்டது. ஆறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேல திறந்துட்டே வந்தாங்க. இந்த ஒன்பது ஆண்டாட அவர் முடிஞ்சது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்தது. ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பா கல்வி மேல மேல கலைஞர் ஆட்சிக்கு வந்த பின்னாடி கல்லூரிகள் கட்டப்பட்டது, பல்கலைக்கழகங்கள் தொடங்கினார். படிப்படியா படிப்படியா கல்வி மிக அமோகமா நாம கல்வியில முன்னேறிக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் அவர்கள் வெவ்வேறு ரூபத்துல, அதாவது துரோணாச்சாரியார் மகாபாரதத்துல கொண்டு வந்தார் திட்டம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வெவ்வேறு ரூபத்துல நீட்டுன்ற போர்வையில உள்ள வந்து நம்ம ஊர்ல என்னவா இருந்தது, பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு நேரடியா டாக்டருக்கு போகலாம். ஆயிரக்கணக்கான டாக்டர்கள், லட்சக்கணக்கான டாக்டர் இன்னைக்கும் வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அன்னைக்கு இதே ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியில, அரசு பள்ளியில படித்தவர்கள் அத்தனை பேருமே நேரா டாக்டரா வந்தாங்க. சரி, டாக்டர்லாம் உலகத்தினுடைய புகழ், அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற டாக்டர்கள் பூரா வந்திருந்தாங்க. இன்னைக்கு நீட் என்ற போர்வையில இந்த மாதம் மட்டும் நாலு பெண் குழந்தைகள் இறந்திருக்காங்க. நீட் எக்ஸாம் படிக்க முடியாம, அந்த தேர்வு அட்டன் பண்ண முடியாம வரிசையா இதுவரையிலும் ஏறத்தாழ வந்து நீட் அறிமுகமான காலகட்டத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் மரணமடைந்திருக்கிறார்கள். நீட் நம்ம பிள்ளைகளை சாகடித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் நீட் என்ற போர்வையில உள்ள வந்து நம்மள படிக்க விடாம வடிகட்டுறான். நம்ம பிள்ளைங்க டாக்டர் ஆயிடக்கூடாதுன்றான். இன்னைக்கு எத்தனையோ டிகிரிகள் நம்ம பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்காங்க. பள்ளியில இன்னைக்கு வந்து அவ்வளவு சிறப்பா B A, M A, M Com, B Com, M S C, B Ed என்னென்ன பட்டம் இருக்கோ அத்தனை பட்டங்கள்லயும் தமிழ்நாட்டு பிள்ளைகள் இன்னைக்கு வாங்கி ஒவ்வொரு துறையிலையும் அவங்கவுங்களுடைய சாமர்த்தியத்தை காட்டி அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் மிக மிக செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவன் என்ன பண்றான், நீட்டுன்னு கொண்டுட்டு வந்து நம்ம பிள்ளைகளை டாக்டர் ஆயிடக்கூடாதுன்னு போடுறான்னா படிச்சிடக்கூடாது அவனுடைய நோக்கம். அதுக்கு அடுத்தது என்ன பண்றான், தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வரானா. அப்ப தேசிய கல்விக் கொள்கையில என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, நீ தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுப்பேன், இல்லைன்னா பணம் கொடுக்க மாட்டேன். ஏதோ அவங்க வீட்டு பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுல நம்ம கடன் கட்டிட்டு இருக்கிற மாதிரி அப்படி சொல்றான். நம்ம வீட்டு வரி பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்றான். இந்த தேசிய கல்விக் கொள்கை மூலியமா அவன் என்ன திட்டம் கொண்டு வரான், மூன்றாம் வகுப்பு படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு எக்ஸாம், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு தேர்வு, பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு தேர்வு, பதினொன்னாம் வகுப்புல ஒரு தேர்வு, பன்னெண்டாம் வகுப்புல ஒரு தேர்வு. அதை முடிச்சிட்டு ஒரு டிகிரி, ஒரு பிஏவா இருக்கட்டும், பிஎஸ்சியா இருக்கட்டும், எம்ஏவா இருக்கட்டும், எதுக்காவது ஒரு டிகிரிக்கு உள்ள நுழையும் போது அதுக்கு என்ட்ரன்ஸ்ல ஒரு தேர்வு. இப்படி அவன் படிக்க விடாம என்னென்ன திட்டங்கள்லாம் போட முடியுமோ அத்தனை திட்டங்களையும் அந்த அயோக்கிய பசங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மகிட்ட. ஒண்ணு ரெண்டு சாதாரணமானது கிடையாது. நம்மள அவன் பண்ற சதி, நீங்க இதெல்லாம் கூர்மையா யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியாவுல இந்த ஆர் எஸ் எஸ் ஒண்ணு இருக்கு. ஆர் எஸ் எஸ் யாருக்காக தொடங்கப்பட்டது, திராவிட கழகம் யாருக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு நல்லா தெரியும். ஆர் எஸ் எஸ் ஒரு சமூகத்துக்காக தொடங்கப்பட்டது, பிராமணர்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். திராவிடர் கழகம் யாருக்காக தொடங்கப்பட்டதுன்னா இந்த சமுதாயத்துக்காக தொடங்கப்பட்ட இயக்கம், இந்த சமுதாய மக்கள் மேன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம். இப்படி நாம தேடி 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 கல்விகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். நானும் சின்ன வயசுல இருக்கும்போது வீட்டுல அப்பா கூட மாடு மேய்க்கெல்லாம் போகும்போதெல்லாம் வந்து ஆசிரியர் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்க, உன் பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லி. இன்னைக்கும் வீடு தேடி கல்வி போகுது, இன்னைக்கும் வீடு தேடி நம்ம ஊர்ல மருத்துவம், எல்லாம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லி படி படி படின்னு நம்மளை இந்த அரசாங்கம் அவ்வளவு செலவு பண்ணி நம்மளை படிக்க சொல்லுது, படிக்க வச்சுக்கிட்டு வருது. ஆனா மேல இருந்து நமக்கு படிக்காத, அவன் படிச்சிடக்கூடாது படிச்சிடக்கூடாது படிச்சிடக்கூடாதுன்றதுல மிக தெளிவா காய் நகர்த்திட்டு வர. இப்ப நாம ஏன் படிக்கணும்? நீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தாலி அடமான வைத்து அல்லது தாலியை வித்து கூட நம்ம புள்ள எப்படியாவது படிச்சிடணும்னு நினைக்கிற தாய்மார்கள் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்காங்க. என் புள்ள எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தகப்பன் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்காங்க. என் கூட என் நான் செய்யற தொழிலை என் புள்ள செஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தகப்பன் தமிழ்நாட்டுல இருக்கான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கான். ஒவ்வொரு தாயும் இங்க வீட்டு வேலை செஞ்சாவது நம்ம தாய் வந்து இன்னைக்கு படிக்க வச்சிட்டு இருக்கு. ஏன் படிக்க வைக்கிறாங்க? கல்வி என்பது வெறும் படிப்பு அல்ல, வெறும் அறிவுக்காக அல்ல. நாம ரெண்டாயிரம் வருஷமா நம்ம கிட்ட எந்த விதமான அதிகாரமும் இல்லாம இருந்தோம். இன்னைக்கு நாம நம்ம ஆட்களும் வழக்கறிஞராகவும் நீதிபதிகளாகவும் ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் ஐபிஎஸ் அதிகாரிகளாகவும் தாசில்தாராகவும் ஆர்டிஓவாகவும் டாக்டராகவும் மந்திரியாகவும் உலகத்துக்கு சட்டம் போடக்கூடிய நபராகவும் இன்னைக்கு எத்தனையோ விதங்கள்ல நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதிகாரம் என்பது என்ன? அதிகாரம் என்பது பாதுகாப்பானது. ஒரு மனுஷங்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தா இருக்குதுன்றது முக்கியம் கிடையாது. அந்த பணம் காணாம போயிடும், புடிங்குவான். இன்னைக்கு புடுங்கிக்கிட்டு இருக்கிறான். வக்போர்டு சட்டத்தை திருத்த கொண்டு வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் புடுங்க வந்துட்டான். அடுத்த ஒரு தீர்மானம் கொண்டு வருவான், கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் புடுங்க போறான். அவன் புடுங்கி இந்துக்களுக்கு கொடுக்க போறது கிடையாது. நம்ம இந்துன்ற ஒரு மயக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு நம்மள முழுக்க கோமணம் கட்ட விட போறான். ஒரு சொத்து வச்சிருந்தீங்கன்னா அதை புடிங்குவான், நிலம் வச்சிருந்தீங்கன்னா அதை புடிங்குவான். நீ அதிகாரத்திற்கு கையில வச்சிருந்தீங்கன்னா உன்னை எவனும் கிட்ட கூட நெருங்க முடியாது. சாதாரணமா ஒரு விஓ போஸ்டிங் கூட அதிகாரம் உள்ளதுதான், ஒரு ஆசிரியர்கள் கூட அதிகாரம் உள்ளதுதான், ஒரு ரிப்போர்ட்டர் பதவி கூட அதிகாரம் உள்ளதுதான். அந்த அதிகாரம் இருக்கும்போதுதான் உங்களையே நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதிகாரம் இல்லைன்னா நாம எல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டவர்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ரெண்டாயிரம் வருஷமா நம்ம அதிகாரம் இல்லாம இருந்திருக்கிறோம். வெறும் அதிகாரத்தை நாம தான் அவன்கிட்ட சாமி சொல்லுங்க சாமி, கும்பிட்றேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி சுத்திட்டு இருந்தோம். அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். கையை கட்டி கூனி குறுகிட்டு நின்றுட்டு இருந்தோம். இதெல்லாம் கடந்த நூறு வருஷத்துல இது எல்லாம் மாறி இருக்கிறது. அவனுடைய கொள்கை வடநாடுகள்ல ஜெயிக்குது. வடநாடுகள்ல அவன் மூன்று மொழி கொள்கையை கொண்டு வந்தான், தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தான். அங்க துரோணாச்சாரியனுடைய வேலைகள் கட்டவரல கேட்ட கதெல்லாம் அங்க ஈடுபட்டது. ஆனா தமிழ்நாட்டுல பெரியார் என்ற ஒரு மனிதர் இங்க பிறந்ததுனால, அவருக்கு தளபதியாக அண்ணா என்ற ஒரு மா மேதை இங்க பிறந்ததுனால, கலைஞர் என்ற ஒரு அரசன் இங்க பிறந்ததுனால இன்று வரை இங்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. நாம எல்லாம் சுயமரியாதையோடு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்லுவாரு. அந்த மானமுள்ள தமிழனா, அறிவு பெற்ற தமிழனா, சுயமரியாதை உள்ள தமிழனா இன்னைக்கு நாம இருக்கிறோம்னா அதுக்கான கல்விதான் காரணம். அந்த கல்வி நம்ம கிட்ட இருந்து தொடர்ந்து பறிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லோரும் ஆர் எஸ் எஸ் திட்டத்தை, BJP திட்டத்தை, நுட்பமான செயல்பாடுகளை நாம கண்ணை மூடிக்கிட்டு அவன் நம்மளை வந்து ஏமாத்துறான். ஒரு போதை மாத்திரையை நம்ம கொடுக்குறான். நாமெல்லாம் இந்து அப்படின்னு ஒரு போதையை நம்மகிட்ட கலந்து கொடுக்குறான். அந்த போதையில் நாம அகப்பட்டு சிக்கிவிடக் கூடாது. அதாவது ரொம்ப சுருக்கமா முடிச்சிடுறேன். இந்து இந்துன்னு சொல்றவன் இந்துவை படிக்க வைக்கல. அவனால படிச்ச இந்து எத்தனை பேரு இல்ல. இந்துக்களை எல்லாம் வடமாநில இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லாம் பிச்சைக்காரனாக்கி வச்சிருக்கிறான். அவன் இந்து எல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீ வேற வரணும், நீ வேற ஆளு. ஆனா இந்த மாத்திரை போதை மாத்திரை மாதிரி நம்ம கிட்ட என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா, இந்து நீ இந்து அப்படின்னு சொல்லி நம்மளை மயக்கி நம்மளை ஏமாற்றி வருகிறான். ஆனா திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இந்துக்களுக்கு படி படி சொல்லி அவர்களுக்கான திட்டங்களை தீட்டி அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுல தன்னுடைய அரசு மூலமாகவும் தன்னுடைய சேவைகள் மூலமாகவும் இந்த நாட்டுல மிக பெரும் கல்வி புரட்சியை உருவாக்கி இருக்கிறது. அதனால் ஆர் எஸ் எஸ் BJP திட்டங்களை கூர்ந்து கவனிங்க, ஒவ்வொன்றையும் கவனிங்க. அவங்கள சுலபத்தில் உள்ளே அங்கீகரிக்காதீர்கள், உங்கள் மனதில் அவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.